திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் அறுநூத்தி ஒன்று முதல் அறுநூத்தி பத்து வரை. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் அறுநூத்தி ஒன்று. ஒரு பொழுதுண்ணார் உடலோடுயிரை, ஒரு பொழுதுண்ணார் உயிருள் சிவனை, ஒரு பொழுதுண்ணார் சிவனுரை சிந்தையை, ஒரு பொழுதுண்ணார் சந்திர பூவையை. ஒரு நிமிட நேரம் கூட உடலோடு உள்ள உயிரை எண்ணார்கள். ஒரு பொழுதும் உயிருள் இருக்கும் இறைவனை தியானிக்க மாட்டார்கள். ஒருபோதும் சிவன் இருக்கும் இடத்தை அறிந்து அறிவை அவனிடம் சேர்க்கும் வழியை உணரமாட்டார்கள். எப்போதும் மனத்தின் வழியே நடந்தே பூவாகி காயாகி கனியாகி முதிர்ந்து இறந்து போகின்றனரே மனிதர்கள். ஆனால் தன்னை அறிந்து தியானம் செய்பவர்கள் இமைப்பொழுதும் உடலையும் உயிரையும் தந்த இறைவனை மறவார். உயிருள் விளங்கும் சிவனை விட்டு ஒரு பொழுதும் பிரிய மாட்டார்கள். எந்த நேரமும் தன் சிந்தையை சிவன் உறையும் மெய்ப்பொருள் ஒன்றையே பற்றி நின்று தியானித்திருப்பார்கள். இவர்களே மனதை அடக்கி சந்திரனாக இருக்கும் பூவை ஒருபோதும் நாடாது சூரியனில் நின்று ஈசனை தியானித்து அருள் பெறுவார்கள். பாடல் எண் அறுநூத்தி ரெண்டு. மனத்து விளக்கினை மாண்பட ஏற்றி, சினத்து விளக்கினை செல்ல நெருக்கி, அனைத்து விளக்கும் திரியக்கம் தூண்ட, மனத்து விளக்கது மாயா விளக்கே. மனத்தினுள்ளே நின்ற சோதி விளக்கினை அறிவினால் வாசிக்கொண்டு ஏற்றி அதிலேயே நின்று தியானம் செய்வீர். சினம் என்ற கோபத்தை விரட்டி சினம் நின்ற விளக்கிலேயே நெருக்கமாய் நுணுக்கமாக வாசலில் நின்ற குணம் என்ற விளக்கை பற்றி கொள்வீர். மனம் என்ற சந்திரனையும் சினம் என்ற சூரியனையும் குணம் என்ற அக்கினியையும் வாசியினால் தூண்டச் செய்து தியானம் செய்தால் அனைத்து தீயும் ஒன்றாகி சோதி ஒளி பிரகாசிக்கும். மனம் என்ற சந்திரனில் நின்ற தீ மாயா தீயாகும். கோபம் நின்ற சூரியனில் விளங்குவது அறிவு தீயாகும். பாடல் எண் அறுநூத்தி மூன்று. எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கினும் கண்ணாரமுதினை கண்டறிவாரில்லை, உன்னாடியுள்ளே ஒளி பெற நோக்கில் கண்ணாடி போல கலந்திருந்தானே.
இந்த ஞானத்தை அறியாமல் எண்ணாயிரம் ஆண்டுகள் யோகத்தில் இருந்தாலும் கண்ணிலேயே ஆர் அமுதாய் நிற்கும் அந்த சோதி ஒளியை கண்டு அறிந்தார் இல்லை. ஆதலால் ஈசன் இருக்கும் அந்த ஞான பொருளை உணர்ந்து உண்ணாக்கு வழியே வாசியை நடத்தி சுழுமுனை நாடியின் உள்ளே விளங்கும் சோதி ஒளியை நோக்கி செலுத்தி அதையே பார்த்திருந்து செய்யும் தியானத்தினால் ஈசனை கண்டு அடையலாம். அவன் கண்ணில் ஆடும் ஆடியில் வெளியாக கலந்திருக்கின்றான். பாடல் எண் அறுநூத்தி நாலு. நாட்டம் இரண்டும் நடுமுக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை ஓட்டமும் இல்லை உணர்வில்லை தானில்லை தேட்டமும் இல்லை சிவனவனாமே. அனைத்தையும் பார்த்து அடைய விரும்பும் கண்கள் இரண்டையும் நடுவாக இருக்கும் சூட்சம உடம்பில் மூக்கு முனையில் வைத்து தியானம் செய்ய வேண்டும். அந்த மூக்கு முனையே சுழுமுனை என்பதாகும். இந்த தியான யோகத்தினால் ஆணவ கண்ம மாயையால் வரும் துன்பங்கள் இல்லாது போய்விடும். ஈசன் குடியிருக்கும் வீடாகிய உடலுக்கும் அழிவில்லை. பிராணனும் வெளியே ஓடி விரயமாவதும் இல்லை. உணர்வும் இல்லாமல் அங்கே ஒடுங்கிவிடும். தான் என்ற எண்ணமும் இல்லை என்றாகி மனமும் அங்கு ஒடுங்கி நின்றுவிடும். அறிவை அறிவதனால் வேறு தேடுதலும் இல்லை. அச்சீவனே சிவனாக மாறி தானே அவனாவான். பாடல் எண் அறுநூத்தி ஐந்து. நயனம் இரண்டும் நாசி மேல் வைத்திட்டு உயர்வெல வாயுவை உள்ளே அடக்கி துயரற நாடிய தூங்க வல்லார்க்கு பயனிது காயம் பயமில்லை தானே. கண்கள் இரண்டையும் வாசியை இயக்கும் மூக்கு முனையின் மேல் வைத்திட்டு பிறவிக்கு தாழ்வை தராது உயர்வை தரும் வாசியினால் பிராணவாயுவை அந்த சுழுமுனையின் உள்ளே அடக்கி கும்பகம் செய்தபடியே எல்லா துயரங்களையும் அறுத்து எறிந்து அங்கே ஈசன் ஒருவனையே நினைத்தபடி தியானம் செய்து இருக்க வல்லவர்க்கு தூங்காமல் தூங்கும் பேரின்ப சுகம் கிடைக்கும். இந்த பிறவி எடுத்து வந்த உண்மை பயனாகிய இது உன் உனக்கு தானாகவே அமைந்திடும். எந்த பயமும் இல்லாது போய் இந்த உடம்பும் உண்மையான கற்பமாகி மரண பயம் என்பது ஏற்படாது. பாடல் எண் அறுநூத்தி ஆறு. மணிக்கடல் யானை வார்குழல் மேகம் அணிவண்டு தும்பி வனை பேரிகையார் தனிந்தெழு நாதங்கள் தாமிவை பத்தும் பணிந்தவர் கல்லது பார்க்க ஒண்ணாதே.
கோயில் மணி ஓசை, கடலின் இரைச்சல், யானையின் பிளிறல், புல்லாங்குழல் இசை, மேகத் திரண்டு வரும் இடியோசை, அழகிய வண்டு மலரை சுற்றிடும் ரீங்காரம், கூடு கட்டி அதில் ஒரு புழுவை கொண்டு வந்து வைத்து அதை ஓங்கார நாதத்துடன் கொட்டி கொட்டி தன்னை போல் ஆக்கும் குளவி கொடுக்கும் சத்தம், சங்கிலிருந்து சங்கிலிருந்து எழும்பும் ஒலி, கொட்டு முரசோசை, யாழ் மீட்டும் போது வரும் இனிமை ராகம் என்று இந்த பத்து விதமான நாதங்களும் வாசியை எழுப்பி சுழுமுனையில் நிறுத்தி ஈசனையே பணிந்தபடி தியானம் செய்பவர்கள் தன்னுள் கேட்டு கண்டு இருப்பார்கள். இத்தியானத்தை செய்ய அறியாத மற்றவர்களால் இந்த நாத ஓசைகளை கேட்கவோ சோதியை பார்க்கவோ முடியாது. பாடல் எண் அறுநூத்தி ஏழு. கடலொடு மேகம் களிரொடும் ஓசை அடவெழும் வீணை அண்டரண்டத்து சுடர் மண்ணு வேணு சுரி சங்கின் ஓசை திடமறியோகி கல்லால் எரியாதே. கடல் அலைகளினால் எழும் ஓசை, மேகத்தினால் வரும் இடியோசை, யானையின் பிளிறலில் வரும் ஓசை, வீணையின் நரம்பினால் எழும் ஓசை, அண்டரண்டங்கள் யாவிலும் ஒலிக்கும் வேதங்களில் வரும் ஓசை, கூரிய சுருண்ட சங்கினில் முழங்கும் ஓசை, புல்லாங்குழல் இசையில் வரும் ஓசை, இவை எல்லாம் நாத ஒலியாக திடமாக நின்று இவ்வழியில் தியான யோகம் செய்யும் யோகிக்கு தங்கள் அனுபூதியில் தெரியும். வைராக்கிய மனம் இல்லாது இருப்பவர்களுக்கு இதை தெரிந்து கொள்ள முடியாதே. பாடல் எண் அறுநூத்தி எட்டு. ஈசன் இயல்பும் இமையவர் ஈட்டமும் பாசம் இயங்கும் பரிந்துயிராய் நிற்கும் ஓசையதன் மனம் போல விடுவதோர் ஓசையாம் ஈசன் உணரவல்லார்க்கே. ஈசன் இவ்வுடலில் பரம்பொருளாக அமைந்து இயல்புடன் இமையின் நடுவில் இயங்கிக் கொண்டிருப்பதை அறிந்து அங்கே நின்று தியானம் செய்வதே அழியா நிலையை ஈட்டித் தரும். அம்மெய்ப்பொருளை மறைத்தபடி மாயை இயங்கும். அம்மாயையை நீக்கினால் அங்கே பரிவுடன் நம் உயிர் நிற்கும். அந்த உயிரை உணர்ந்து அதையே வாசியாக்கி இயக்கி நாத ஓசையுடன் சோதியுடன் சேர்த்து ஈசனையே நினைந்து நிற்பதே தியான யோகம். அந்த ஓசை விளங்கும் பூவில் இருந்து மனம் போல வீசும் ஆன்மாவே வாசி. பூவில் மனம் போல ஒளியில் இருந்து வரும் ஒளியே நாதமாகும். சோதியில் இருந்து வரும் நாதமே ஈசன் அருள் விளக்கம். இதனை தியான யோகத்தில் இருந்து உணர வல்லார்க்கே ஈசன் அருள் நாதமாய் வெளிப்படும். பாடல் எண் அறுநூத்தி ஒன்பது. நாத முடிவிலே நல்லாள் இருப்பது, நாத முடிவிலே நல் யோகம் இருப்பது, நாத முடிவிலே நாட்டம் இருப்பது, நாத முடிவிலே நஞ்சுண்ட கண்டனே. நாதம் என்பது தொடங்கி ஒலித்து முடிவடையும் இடத்திலே வீற்றிருப்பவள் தான் நல்லாள் என விளங்கும் சக்தி. நாதம் என்பதின் முடிவு தான் இந்த தியானம் யோகம் இருப்பதற்கான சிறந்த இடமாகும். நாதம் கலந்து முடியும் இடமான சோதியில் சோதியில் தான் நாட்டத்தை வைத்து அதையே பார்த்திருந்து தியானம் செய்ய வேண்டும். அதனால் நாதம் ஒடுங்கும் அச்சோதி ஒளியில்தான் நஞ்சுண்ட நீலக்கண்டனாகிய ஈசனும் நின்றுள்ளான். பாடல் எண் அறுநூத்தி பத்து. உதிக்கின்ற ஆறினும் உள்ளங்கி ஐந்து துதிக்கின்ற தேசுடை தூங்கிருள் நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஒடுங்க கதி கொன்றை ஈசன் கழல் சேரலாமே. இவ்வுடலில் உதிக்கின்ற மேல் ஆதாரம் ஆறினுக்குள் உள்ளே நின்ற சோதி ஒளியில் ஐம்புலன்களையும் அடக்கி நிறுத்தி ஈசனை உணர்ந்து துதித்து வணங்கியபடியே தியானத்தில் இருக்க வேண்டும். அந்த அருட்பிரகாச ஒளியை பற்றி அதிலேயே தூங்காமல் தூங்கி நிற்கும் இந்த தியான யோகத்தினால் ஆணவம் கன்மம் மாயை எனும் பிறவியை பற்றிய இருள் நீங்கிவிடும். ஆட்டி படைக்கின்ற ஐம்புலன்களும் அடங்கி அங்கே நாத ஒளியும் ஒளியின் உள்ளே ஒடுங்குமானால் நற்கதியை அருளும் பொன்னார் மேனியுடைய கொன்றை மாலை சூடிய ஈசன் திருவடி நிழலில் சேரலாம். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.